வணக்கம் friends, Astro Mind Consultant channel கிரக இணைவை வைத்து பலன் சொல்லும் முறையில் இன்று காணவிருக்கும் தலைப்பு ராகு செவ்வாய் என்ற அளவுக்கு மீறிய தீவிர தன்மையுடன் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தனித்துவம் வாய்ந்த கிரக இணைவு. சுருக்கமாக அசுர சக்தியான ராகுவும் யுத்த கிரகமாகிய செவ்வாயும் இணைந்து தாங்கள் சார்ந்த துறைகளில் சாதிக்கும் வெறியையும் தீவிரத்தையும் அதிகப்படுத்தும் மாபெரும் இணைவு இது என்றால் மிகையல்ல. பதிவிற்கு செல்வதற்கு முன்பாக தாங்கள் இதுவரை அளித்து வந்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். இந்த ராகு செவ்வாய் சேர்க்கை உள்ள ஜாதகர்களின் குணநலன்களை பற்றி முதலில் சுருக்கமாக காணலாம். எந்த வேலையும் சாதாரண செய்ய மாட்டாங்க. சாதிக்கணும், ஜெயிக்கணும், எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிற தீவிரம் அவங்க பேசுகிற வார்த்தைகள்லையோ செயல்லையோ கண்டிப்பாக இருக்கும். நேச்சுரலாகவே சிறிய வயதிலிருந்து உடல் மன ஆற்றல் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய சக்தியாக இருப்பாங்க. சண்டையில், போட்டியில், கேரியர் குரோத்தில் பின்வாங்கவே மாட்டாங்க. இவங்க செய்கிற செயல்களில் எதிர்ப்பு வந்துச்சுன்னா அதுதான் இவங்க வெற்றிக்கு முதல் காரணமாக இருக்கும். இன்னும் அதிகமாக ஈடுபட்டு அந்த காரியத்தை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கும். கோபம், ஆவேசம் இதெல்லாமே இவங்களுக்கு வரும். ஆனால் காரணம் இல்லாமல் இருக்காது. அநீதி அதிகமாக நடந்தால் சும்மா இருக்க மாட்டாங்க. யாராவது தடுக்க முயன்றாங்கன்னா இன்னும் ரியாக்ஷன் அதிகமாக இருக்கும். ஒரு குழுவை லீட் செய்யக்கூடிய திறமை இருக்கும். அதனாலேயே ரூல்ஸை நல்லா அதிகமாக ஃபாலோ பண்ணுறவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களையும் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண வைப்பாங்க. ரொம்ப அதிகார உணர்வு அவங்க ரத்தத்திலே கலந்துருக்கும். மற்றவங்க இவங்கள நேச்சுரலாகவே பவர்ஃபுல்லான ஒரு ஆறாவாக பார்ப்பாங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்தியத்தில், செக்ஷுவல் ஆக்டிவிட்டீஸில் பயங்கரமான போல்ட்னஸ் இருக்கும். இவங்க எடுக்கிற முடிவுகள்லாம் சாதாரண முடிவுகளாக இருக்காது. சாதாரண மனிதர்களால் எடுக்கப்படக்கூடிய முடிவுகளிலிருந்து அப்பாற்பட்டதாக ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதுவும் சீக்கிரமே எடுப்பாங்க. பிஸ்னஸில், ஸ்போர்ட்ஸில், பாலிட்டிக்ஸில், போலீஸில், ஆர்மி சம்மந்தமான காவல்துறைகளில் ஹைலி ரிஸ்க் எடுத்து ரொம்ப அழகாக ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்கன்னா அதை சூப்பராக செஞ்சு முடிக்கக்கூடிய திறன் இருக்கும். இந்த இணைவில் இருக்கிற ஒரே டிராபேக் என்னென்னா, ஓவர் கான்ஃபிடென்ஸ், பொறுமை இல்லாத தன்மை. இவங்களோட தன்னம்பிக்கை சில நேரம் ரொம்ப அரகன்ஸாக மாறலாம். ரொம்ப கர்வம் பிடித்த ஒரு ஆள், பிடிவாதமான ஆள் அப்படிங்கிற பேர் வாங்குவாங்க. பொறுமை இல்லாதனால சீக்கிரமே எதிரிகளையும் எடுத்துக்கொண்ட செயல்களையும் நிறைய தப்பு பண்ணி மாட்டிக்குவாங்க. பெரிய உயர்வுகளையும் மிகப்பெரிய வீழ்ச்சிகளையும் சரிவுகளையும் பார்க்கக்கூடிய ஜாதகர்களாக இருப்பாங்க. எல்லாமே சடனாக இருக்கும். ஆனால் இறுதியில் இவங்களோட தனித்தன்மையால், இவங்களோட சொந்த முயற்சியால் அடையக்கூடிய வெற்றிகள் உலகம் முழுக்க வியந்து நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ பாராட்டப்படும். அன்புக்குரியவர்களுக்காக உயிரை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த ஜாதகர்கள் தான். குடும்பத்தையும் காதலரையும் வாழ்க்கை துணையையும் ரொம்ப ப்ரொடெக்டிவாக, பாதுகாப்பாக ஒரு அரண் மாதிரி நின்று செயல்படுவாங்க. ரொம்ப லாயல்ட்டியாக இருப்பாங்க ஒரு ரிலேஷனில். ஆனால் ஒரு ஃபேக்காவோ இல்லை ரெட்டைத்தன்மையோட பழகக்கூடிய நபர்கள் இவங்க பக்கத்தில் இருக்க முடியாது. வாழ்க்கை ஃபுல்லாகவே அதை விலக்கி வைக்கக்கூடிய அந்த ரிலேஷனையோ அந்த விஷயத்தையோ விலக்கி வைக்கக்கூடிய ஒரு வைராக்கியம் இவங்ககிட்ட இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பதிவு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கிரக இணைவு உள்ள ஜாதகர்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட உயர்வு தாழ்வுகள் பற்றி. அது ஒரு நல்ல விழிப்புணர்வாக, ஒரு அவேர்னஸாக மற்ற ஜாதகர்களுக்கு இருக்கும். குறிப்பிட்ட கிரக இணைவுகள் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும், அதை நாம் எப்படி வெற்றிகரமாக சமாளித்து வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு மனவியல் ஆலோசனையை, உளவியல் ஆலோசனையை உங்களுக்கு வழங்குறதா தான் இருக்கும். அது கூடுமானவரை எல்லாருக்குமே பயனுள்ள தகவல்களாக இருக்கும். வெறும் ஜோதிடத்தை பற்றி மட்டும் பேசாமல் உளவியல் விஷயமா நம்ம இதை விவரிக்கிறதுனால எல்லா ஜாதகர்களுக்குமே இது பயனுள்ள விஷயமா இருக்கும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்க. சரி, மேற்கொண்டு பதிவை தொடரலாம். ராகு செவ்வாய் சேர்க்க ஒரு 3 முக்கியமான சப்ஹெட்டிங்கில், அதாவது துணை தலைப்புகளில் நாம் பார்க்கலாம். அதாவது சமுதாயத்தில், திருமணத்தில், தொழிலில், இந்த 3 அமைப்புகளில் ஜாதகர், இந்த கிரக இணைவில் இருக்கும் ஜாதகர் எவ்வாறு செயல்படுவார் அப்படின்னு பார்க்கலாம். கடைசியாக ராகு செவ்வாய் சேர்க்கை உள்ள ஜாதகர்களுக்கு எந்த மாதிரியான நடைமுறை வாழ்வியல் பரிகாரம், அதை இறுதியாக நம்ம பார்த்துக்கலாம். முதல் தலைப்பாக சமுதாயத்தில் இந்த ராகு செவ்வாய் சேர்க்கையுடைய ஜாதகர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள். செவ்வாயோட கேரக்டரான ஆக்ரோஷம் செயல்பாடும், ராகுவோட கேரக்டரான திட்டமிடும் சாமர்த்தியமான அறிவும், எதிர்காலத்தை அறிந்து திட்டமிடக்கூடிய நுண்ணிய மனக்கணிப்பும் இணைந்து இவங்க ஒரு சிக்கலான பிரச்சனையில கூட வேகமான ஆற்றல் சார்ந்த முடிவெடுப்பார்கள். அழுத்தமான, மிக அழுத்தமான சூழலை கூட கையாளக்கூடிய திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க. மிக பெரும் பிரச்சனைகள், நெருக்கடியான காலகட்டங்களில் கூட அசாதாரணமான முடிவெடுக்கும் இவர்களின் திறன் இவர்களை தலைமை பண்புக்கு சீக்கிரமே கொண்டு போகும். ஒரு மேக்னெட்டிக் பிரசன்ஸாக இருப்பாங்க. தீவிரமான காந்த சக்தி இருக்கக்கூடிய நபர்கள். பேசும்போது கவனம் ஈர்க்கக்கூடிய, தைரியம் ஊட்டக்கூடிய, தங்கள் கருத்தை வலுவாக முன்வைக்கக்கூடிய ஆளுமை. எதிர்பாராத நடத்தை இருக்கும் சில நேரங்கள்ல. திடீர் கருத்து வேறுபாடுகள், திடீர் மனமுறிவு, திடீர் முடிவு எடுக்கிறது, திடீர்னு வெறுப்பை அன்பை சம்பாதிக்கிறது, எல்லாமே திடீர் திடீர்னு நடக்கும். சமூகத்துல இது ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் மற்றவர்கள் மத்தியில. இவங்க டாமினேட் பண்றது இயல்பா இருக்கும், மற்றவங்க அதை ஏத்துக்குவாங்க. ஒரு கம்யூனிட்டியில, ஒரு குழுல, ஒரு கேங்ல இவங்க ஒரு முக்கியமான பொறுப்புல தங்களோட நிலையை தக்க வச்சுப்பாங்க. தங்களோட நியாயத்தை உணர்த்துறதுல கில்லாடிங்க. மற்றவர்களை, மற்ற விஷயங்களை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற ஆசையும் வெறியும் நிறைய இருக்கும். பொதுமக்களை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தியா இருப்பாங்க. அரசியல்ல, சோசியல் இன்ஃப்ளூயன்சஸ்ல, லீடர்ஷிப் ரோல்ஸ்ல, மோட்டிவேஷன்ல, ஸ்பிரிச்சுவல் குரூப்ஸ்ல எல்லாத்துலேயுமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. எதையும் ஒளிவு மறைவு இல்லாமல் செய்யக்கூடிய கிரகமாக செவ்வாயும் இல்லூஷனான விஷயங்களுக்கு சொந்தக்காரரான ராகுவும் இணைஞ்சு ஜாதகர்களுக்கு நேர்முக மறைமுக எதிரிகளை உருவாக்கி அதன் மூலமாகவே ஜாதகரை அவங்க கரியர்ல முன்னேற வைப்பார். எல்லா விஷயங்கள்லையும் இவருக்கு இருக்கிற அசுரத்தனமான வேகமான செயல்பாடு மற்றவங்ககிட்ட ஒரு பொறாமை உணர்வை உண்டு பண்ணும். சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வேகமான அசுரத்தனமான அணுகுமுறை, உடனடி ரியாக்ஷன்ஸ் அவங்க, அதாவது சமுதாயத்தை உள்ளவர்களால் ஜாதகரை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய எண்ணங்களை வளர்க்கும். சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் தடைகளை உடைத்து முன்னேறும் சக்தியாக இருப்பாங்க. சாதாரணமான பாதையெல்லாம் பின்பற்ற மாட்டாங்க. ரிஸ்க் எடுத்து செல்லக்கூடிய குணம், செய்யக்கூடிய குணம் இருக்கும். புதிய வழியை உருவாக்குவாங்க. ஏற்கனவே உருவாக்கி வைத்த பாதைகளில் பயணிக்க மாட்டாங்க. கஷ்டத்தை, ரிஸ்கை கூட துணிச்சலாக எதிர்கொள்வது இவங்களோட குணாதிசயமாக இருக்கும். சமூக நீதியை பின்பற்றுறது, சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர்றது, புரட்சிகரமான கருத்துக்களை வெளியிடுறது, நியாயமான சண்டைகளுக்கு ஆதரவு கொடுக்கிறது, எல்லாத்துலேயும் முன்னிலையில் இருப்பாங்க. சமுதாயத்தில் தான் சார்ந்த பழகக்கூடிய நபர்களிடம் நேர்மையாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுறது, இது சில நேரம் ஹார்ஷாவோ அல்லது ரூடான ஆளாவோ மற்றவங்களுக்கு தோணும். மன வாழ்க்கையில், ஃப்ரெண்ட்ஷிப்பில், உறவுகளில் ஆழமான நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம்.
இவங்க கிட்ட அணுகும்போது பார்த்து அணுகணும். இவங்க கிட்ட உறவு வச்சுக்கிட்டிங்கன்னா 100% அந்த உறவுக்கான மதிப்பையும் மரியாதையும் ஒரு நெருக்கத்தையும் இவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எதிராக வன்முறையாக செயல்படக்கூடிய முதல் ஆளாகவும் இவங்க இருப்பாங்க. நம்பிக்கை வச்சு இவங்க கிட்ட செயல்பட்டீங்கன்னா 100% உங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. நம்பிக்கையை உடச்சிட்டிங்கன்னா 100% உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் ஒரு மிகப்பெரிய எனர்ஜி மட்டும் இல்லாமல் ஒரு கோபம், அந்த கோபம் சார்ந்த விளைவுகள் இவங்க வாழ்க்கையை எப்படி தடம் புரள வைக்கும் அப்படிங்கிற பதிவு தனியாகவே ஒரு காணொலியாக போடலாம். இந்த காணொலியில் அடுத்த தலைப்பான திருமண வாழ்க்கையில் இந்த கிரக இணைவு எப்படி இருக்கும்? செவ்வாய் ராகு கிரக இணைவில் செவ்வாய்னா ஒரு நெருப்பு, ராகு ஒரு நிழல். நிழல்னா மனதோட கலந்து உணர்வுகளை வெளிப்படுத்தும் தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இரண்டு கிரகங்களும் சேரும்போது மனதில் உணர்வுகளில் அதிகமான தீவிரமும் அதிகமான எதிர்பார்ப்பும் ஆவேசங்களும் உருவாகும். இதை சரியாக பயன்படுத்தணும். சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா சக்சஸ் தான். மன வாழ்க்கையில இது நல்ல விளைவுகளை எப்படி ஏற்படுத்தும்னா, வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த ஜாதகர்களுக்கு தீவிரமான பாசம் இருக்கும். உறவை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவார். காதலில், வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில ஒரு மேக்னெட்டிக் பவர், துணையை மயக்கக்கூடிய சக்தி இவங்களோட ஆக்டிவிட்டீஸில் இருக்கும். நெகட்டிவான சைடில் ஓவர் திங்கிங், பொசசிவ்னஸ், துணையை பற்றிய அதிகமான எண்ண ஓட்டங்கள் மனதில் இருக்கிறதுனால தேவையில்லாத சந்தேகங்கள் ஏற்படும். மனசில் தேவையற்ற பயம், என்னை விட்டு போயிடுவாரோ போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட அந்த அன்பு திடீர் கோபமாக வெளிப்படும். புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணை ஜாதகரை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப இவங்களை எளிதாக கையாளலாம். கணவன் மனைவி உறவு சார்ந்த தாம்பத்திய விஷயங்களில் ஒரு நல்ல இணக்கம் இருக்கும். துணைக்கிட்ட தாம்பத்திய உறவில் புதுமையான எக்ஸைட்மெண்ட் கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பண்ணுவார். பட் இந்த செவ்வாய் ராகுவோட இணைவு சரியான விகிதத்தில் சுப கிரகங்களோட ஒளி வாங்கலைன்னா அளவுக்கு அதிகமான எமோஷனல் அல்லது செக்ஷுவல் டிரைவ் ஏற்பட்டு துணை ஒன்று சமாளிக்க முடியாமல் போயிடுவாங்க. அல்ல இவர் அதில் ஒரு திருப்தி இல்லாமல் துணைக்கிட்ட ஆக்ரோஷமாக கோபமாக ஏதாவது வார்த்தைகள் விட ஆரம்பிச்சுவார். அதனால் துணையை எமோஷ்னலி ட்ரைன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். துணையோட மனசையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுற தன்மை அந்த நேரங்களில் குறையாகவே இருக்கும். குரு லக்னத்தையோ அல்லது லக்னாதிபதியோ பார்த்துட்டாருன்னா இந்த சங்கடங்கள்லாம் நீங்கி ஒரு இயல்பான மனநிலைக்கு ஜாதகர் தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்குவான்னு சொல்லலாம். திருமணத்துக்கு பிறகு குடும்பத்தை பாதுகாக்கிற ஒரு பாதுகாவலன் மாதிரி ஜாதகர் இருப்பார். கரியர் குரோத், அயல்நாட்டு தொடர்புகள், இது எல்லாமே ரொம்ப அதிகமாக ஆஃப்டர் மேரேஜ் இருக்கும். துணையோடு இணைந்து செயல்பட்டார்னா அந்த வாழ்க்கை துணை மட்டும் கொஞ்சம் புத்திசாலியாக இருந்து இவங்களை வழி நடத்துனாங்கன்னா வாழ்க்கையில் பல வெற்றிகளை இந்த ஜோடிகள் ஈஸியாக அடைவாங்க. Made for each other couple அப்படின்னு சொல்லலாம். சில சில நேரங்களில் மனசுக்குள்ள ஒரு கோபம் ரகசியமும் வச்சுருப்பாங்க. அதை ஒவ்வொரு சமயத்தில் என் வழி தான் சரி அப்படின்னு துணைக்கிட்ட ஆர்குமெண்ட்ஸ் பண்ணி வாக்குவாதம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம வாழ்க்கை துணை சப்போர்ட் பண்ணாங்கன்னா இந்த செவ்வாய் ராகு ஜாதகர்கள் மிக வலிமையாக தன்னுடைய எய்மில் குறிக்கோளில் மிகச்சிறந்த வெற்றியாளராக திகழ்வாங்க. இப்போ அந்த செவ்வாய் ராகுவோட காம்பினேஷன் எந்தெந்த பாவங்களில் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான தாக்கம் ஜாதகருக்கு ஏற்படுத்தும் பார்க்கலாம். லக்ன பாவமாகிய முதல் பாவத்தில் இருக்கும்போது துணைக்கிட்ட ரொம்ப அட்ராக்ஷன் இருக்கும். ஆனால் ஈகோ கிளாஷ் அதிகமாக இருக்கும். ஏன்னா லக்னத்தில் இருக்கிற செவ்வாய் ராகு ஏழாம் பாவத்தையும் பார்க்கறதுனால துணை ஈகோ நிறைய வச்சுட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ ஜாதகருக்கும் அவங்களுக்கும் நீயா நானா போட்டி இருக்கும். அடுத்து நான்காம் பாவத்தில் இந்த இணைவு இருந்துச்சுன்னா மனசுக்கு ரொம்ப ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய, டிப்ரெஷன் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் வீட்டில் நடக்கும். ஆனால் வீடு, வாகன, அசையா சொத்துக்கள்லாம் வாங்குறதுல ரொம்ப ஒரு மேன்மையான பலன்கள்லாம் ஆஃப்டர் மேரேஜ் இருக்கும். அடுத்து காதல் ஸ்தானமாகிய ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய் ராகு இருக்கும்போது லவ் மேரேஜ் ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த காதல் ஸ்தானத்திலே செவ்வாய் ராகு இருந்து அங்கே ஒரு வைப்ரேஷன் உருவாக்குவார். அதனால காதல் வலையிலலாம் ஈஸியாக விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடுத்தது ஏழாம் பாவகம் என்று அழைக்கப்படக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஒரு மேரேஜ் பண்ணி அந்த மேரேஜ் லைஃப்குள்ளே போய் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மிக தீவிரமாக இருக்கும். ஆனால் அந்த ஏழாம் பாவத்தில் இருக்கிற செவ்வாய் லக்னத்தை பார்க்கறதுனால, எட்டாம் பார்வையாக லக்னத்திற்கு வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால பேச்சில் அனல் தெறிக்கும், அதிக கோபம் வரும். ஆஃப்டர் மேரேஜ் குடும்ப விஷயங்களில் முரண்பாடான கருத்துக்கள் வாழ்க்கை துணைக்கும் இவங்களுக்கும் இருக்கும். சந்தேகத்திற்குரிய சூழ்நிலைகள் சில நடந்து வாழ்க்கை துணையை நம்பாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எட்டாம் பாவகத்துல இந்த இணைவு இருந்துச்சுன்னா தாம்பத்தியத்துல அப்ஸ் அண்ட் டவுன் நிறைய இருக்கும். இவங்க வாழ்க்கை துணை வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அது அந்த அளவிற்கு நல்ல பலன்களா இருக்காது. 12ஆம் பாவத்தில் இருக்கிற ராகு செவ்வாய் இணைவு அயல் நாட்டு திருமணங்கள், ஃபாரின்ல போயிட்டு மேரேஜ் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகுறது போன்ற வழக்கத்திற்கு மாறான நிகழ்வுகள்லாம் இருக்கும். படுக்கையறை சார்ந்த விஷயங்கள்ல, ஏன்னா இது அயன சயன போகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாதகர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார்.
பட் எவ்வளோ சீக்கிரம் எக்ஸைட்மெண்ட் ஆகிறாரோ அவ்வளோ சீக்கிரத்திலேயே அந்த எமோஷனல் எல்லாமே ட்ரைன் ஆயிரும். இல்லற வாழ்க்கையில் ராகு செவ்வாய்க்கு என்ன பரிகாரம்னு பார்க்கலாம். சண்டை வர்ற நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் பேசாமல் இருங்க. ஆடைகள் உபயோகப்படுத்துகிற விஷயத்தில் சுக்கிரனின் கிழமையான வெள்ளி அன்று ரெட் கலர் ட்ரெஸ்ஸஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்க. செவ்வாயோட காரகமான உடற்பயிற்சிகள் ஏதாவது பண்ணுங்க. டெய்லி வாக்கிங் இல்லை எக்ஸசைஸ் ஏதாவது உங்களுக்கு முடிந்த அளவு செய்யக்கூடிய உடற்பயிற்சிகள் செய்யலாம். உங்கள் வாழ்க்கை துணையோட கம்யூனிகேஷனில் அவங்க சொல்கிறத முதல்ல நிதானமாக கேளுங்க. அதன் பிறகு நீங்கள் பதிலளிக்கலாம். அடுத்து மூன்றாவது தலைப்பாகிய ராகு செவ்வாய் சேர்க்கை தொழில் அமைப்புகளில் உத்தியோகங்களில் எப்படி செயல்படும். ராகுங்கிற கிரகம் விரிவான எல்லைகள் இல்லாத அதிகபட்ச இலக்கை வைத்து எல்லைகளை கடந்து செல்லும் துடிப்போட இருக்கக்கூடிய இணைவாக இருக்கும். ஜாதகரோட தொழில் உத்தியோகமான நிலை ஒரு சாதாரண மனுஷர் ஒரு 60% 70% ஆற்றலோடு ஒரு வேலையை செய்தாருன்னா இந்த சேர்க்கை அப்படியே டபுள் மடங்காக கொடுக்கும். 200% செய்யக்கூடிய ஒரு உத்வேகத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். அதே மாதிரி குறிக்கோளை அடைகிறதுக்கு ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஹைலி ரிஸ்க் எடுத்து அதனால் ஏதாவது புகழ் ஒரு வெகுமதி வாங்கக்கூடிய மனநிலை ஜாதகருக்கு இருக்கும். அதனால் பாதுகாப்பான வேலையை செய்து நீண்ட காலம் உழைக்கக்கூடிய தன்மைக்கு பதிலாக பெரிய லாபம் வருது அப்படின்ட்டு சவாலான துறைகளில் ஈடுபட்டு தங்கள் உடல் மனநலத்தை கெடுத்துக் கொள்வார்கள். உத்தரவுகளை ஏற்காத மனநிலை இருக்கும். இவர் ஒரு இடத்துல உத்தியோகம் பார்த்தாருனாலும் மேலதிகாரிகள் முதலாளிகள் கிட்ட அவங்க சொல்ற வேலைக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய மனநிலை இருக்காது. தொழிலில் ஆரம்பத்தில் திடீர் மாற்றங்கள் நிறைய வரும். வேலை மாறலாம், டிபார்ட்மெண்ட் மாறலாம், சக ஊழியர்களோட கருத்து வேறுபாடுகளோடு மோதல் வெடிக்கலாம். தவறான முடிவுகள்னால எடுத்துக்கிட்ட ப்ராஜெக்டில் வேலையில் தப்பாக ஏதாவது செஞ்சு அதனால் பணியிட மாற்றம், உத்தியோக உயர்வு தாமதமாகிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். ராகு செவ்வாய் இணைவுள்ள ஜாதகர்கள் தாங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் சிக்கல்களை எல்லாத்தையும் முறியடித்து வெற்றியை மட்டுமே இலக்காக வைத்து அதை எளிதில் அடையக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்னாலே வீரியம், தைரியம் அதற்கு காரகர். ராகு மறைமுகமான செயல்களுக்கு காரகர். செவ்வாய் என்றாலே சேவை புரியக்கூடிய சேனாதிபதி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால ஒரு சில துறைகள் செவ்வாய் ராகு இணைவுள்ள ஜாதகர்களுக்கு மிகச் சிறப்பான துறையாக அமையும். செக்யூரிட்டி, போலீஸ், மிலிட்ரி, டிஃபென்ஸ் இந்த மாதிரி துறைகளெல்லாம் ஜாதகர் இருப்பார். பொறியியல் துறையிலான மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ரோபாட்டிக்ஸ், ஆட்டோமொபைல் இந்த மாதிரி துறைகளில் ஆற்றலோடு தீவிரத்தையும் கலந்து மிகச் சிறப்பான உயர்வை அடைபவர்களாக இருப்பாங்க. சர்ஜரி ஆயுதக்காரகனாக செவ்வாய் வர்றதுனால சர்ஜரி, மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களில் பணிபுரிகிறது. ஸ்போர்ட்ஸு, ஃபிட்னஸ், மார்ஷியல் ஆர்ட்ஸ் இதிலெல்லாம் கோச்சாக இருப்பாங்க, அத்லெட்டிக்ஸாக இருப்பாங்க, ஜிம்மில் ட்ரைனராக இருப்பாங்க. ராகு தனக்கே உரிய பாணியில் செவ்வாயோட ஆற்றலை பல மடங்கு பூஸ்ட் பண்ணுறதுனால ஏஐயில், சைபர் டெக்கில், கேமிங்கில், எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் இன்னோவேட்டிவ் டெக்னாலஜிஸ்லாம் அறிமுகப்படுத்தி அந்த துறைகளில் ஒரு புதுமையையும் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு வளர்ச்சியையும் கொண்டு வருவாங்க. ரியல் எஸ்டேட்டில், கன்ஸ்ட்ரக்ஷனில், ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட்டில் செவ்வாயோட ஆதிக்கம் பெற்ற, அதாவது செவ்வாய் ராகுவோட ஆதிக்கம் பெற்ற ஜாதகர்கள் இருப்பாங்க. சட்டம் நீதி சார்ந்த துறைகள்லையும் ஒரு வாக்குவாதம் செய்கிற வழக்கறிஞராக இருக்கிறது. மாஸ் மீடியா, பொலிட்டிக்கலில் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணி அதை மக்கள் மீது செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகளாக இருப்பாங்க. தொழில் உத்தியோகத்தில் இந்த ராகு செவ்வாய் இணைவு மேன்மேலும் வளர்ச்சியை கொடுக்கும்னாலும் இவங்க எடுக்கிற அவசர முடிவுகள் தொழில் உத்தியோகங்களுக்கு பாதிப்பு தரும். இவங்க தன்னிச்சையாக செயல்படுறது மேலதிகாரிகளால் பொறுத்து கொள்ள முடியாமல் இவங்களுக்கு உத்தியோக உயர்வுலாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறத அவங்க தடுப்பாங்க. அதே மாதிரி எவ்வளவுதான் பாடுபட்டு உழைச்சாலும் இவங்க வெற்றியை அதிகம் கண்டுகொள்ளாதவங்களா அவங்க இருப்பாங்க. ஏன்னா இவரை பார்த்தாலே கர்வம் அதிகமாக தன் மனம் போன போக்கு செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுனால இவங்க கிட்ட நெருங்கவே தயங்குவாங்க. இந்த செவ்வாயோட இணைந்த ராகு இந்த மாதிரியான பிம்பங்களை ஜாதகருக்கு எதிராக சமுதாயத்துக்கிட்ட உருவாக்கும். அதுதான் காரணம். தொழில் உத்தியோக அமைப்புல ராகு செவ்வாய் இணைவு பாவங்கள் ரீதியா எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் பார்க்கலாம். லக்ன பாவமாகிய முதல் பாவத்துல இந்த இணைவு இருந்துச்சுன்னா ஜாதகர் தலைமை பண்பை ஏற்கக்கூடிய மனநிலையும் அதற்கு ஏற்ப தகுதியும் திறமையும் வாய்ந்த நபரா இருப்பாங்க. மூன்றாம் பாவமாகிய தைரிய வீரிய சகோதரஸ்தானத்துல இருந்துச்சுன்னா கம்யூனிகேஷன், மீடியா, எழுத்து தொடர்பான துறைகள், ரொம்ப கரேஜான ஆபத்தை எதிர்கொள்ளக்கூடிய துறைகள் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குவாங்க. ருண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் பாவத்துல இந்த இணைவு இருந்துச்சுன்னா லா படிப்பாங்க. நிறைய காவல்துறை, செக்யூரிட்டி சார்ந்த துறைகளில் ஒரு மேலதிகாரியான பொறுப்பு வகிக்கக்கூடிய அளவிற்கு இவங்களோட செயல்பாடுகள் தைரியமா இருக்கும். மறைவு ஸ்தானமாகிய மறைவுள் ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஆராய்ச்சி பாவமாகிய எட்டாம் பாவத்துல இந்த இணைவு இருந்துச்சுன்னா ரிசர்ச் பண்ணுவாங்க. ஆபத்தான அறுவை சிகிச்சைகளை எடுத்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய மருத்துவர்களாக இருப்பாங்க.
உளவு சார்ந்த துறைகளான டிடெக்டிவ் ஏஜென்சிஸ், இராணுவத்தில் உளவு பிரிவில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செயல்படுவாங்க. 10ஆம் பாவமாகிய தொழில் ஸ்தானத்தில் இந்த இணைவு இருந்துச்சுன்னா சோசியல் ஸ்டேட்டஸில் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. அரசியல் அதிகாரங்களில் மிக மேன்மையை தரக்கூடிய பொறுப்புகள்லாம் வகிப்பாங்க. தான் உத்தியோகம் புரியக்கூடிய பணியிடங்கள்லையும் சரி, ஒரு தொழில் அதிபராக இருந்தாலும் சரி, இவரோட பெயருக்காகவே அந்த தொழில் உத்தியோக அமைப்புகள்லாம் நிறைய ஆர்டர்ஸ் கிளையண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து 11ஆம் பாவமாகிய லாபஸ்தானமாகிய நினைத்ததை அடையக்கூடிய வெற்றி ஸ்தானத்துல இந்த இணைவு இருந்துச்சுன்னா தனக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் உருவாக்கி அதுல தலைமை தாங்கக்கூடிய பண்பு இருக்கும். நிறைய நண்பர்கள் மத்தியில ரொம்ப ஜாலியா பல இடங்களுக்கு அட்வென்ச்சர் டிராவல் இந்த மாதிரிலாம் பண்ணி புது புது கலாச்சாரங்களை கண்டு உணர்ந்து வாழ்க்கையில ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய ஜாதகர்களாக இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு பாப்புலாரிட்டியான ஒரு ஆளுமையான ஒரு தோற்றம் ஜனங்கள் மத்தியில எப்பவுமே இருக்கும். நிறைய சோசியல் மீடியா விஷயங்கள்ல ஒரு பெரிய குழுவை உருவாக்கி அதன் மூலமாகவே தொழில் அல்லது லாபம் சம்பாதிக்கக்கூடிய யோகியதை இவங்களுக்கு இருக்கும். மொத்தத்துல ராகு செவ்வாய் இணைவை நல்ல விதமா பயன்படுத்தினா வாழ்க்கையில் உச்சத்திற்கு போய் வெற்றி கொடியை நாட்டக்கூடிய இணைவாக இது இருக்கும். அப்படி அல்லாமல் எதிர்மறையாக பயன்படுத்தினால் சமுதாயத்தில் இவங்கள மாதிரியான ஒரு தீவிரவாதிகள் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு வன்மத்தையும் கோபத்தையும் தன்னுள்ளே வைத்திருக்கும் இணைவாக இது கருதப்படுகிறது. சரி நண்பர்களே, இதுவரை நாம் ராகு செவ்வாய் என்ற முக்கியமான கிரக இணைவை பற்றிய ஒரு புரிதலுக்கு வந்திருப்போம் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு சிறந்த தலைப்புடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறும் தங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி, வாழ்க வளமுடன்.